வணக்கம். இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்ல போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மக்கிட்ட வந்து அதிகப்படியான பணம் வரவு இருக்கும். அது மாதிரி நம்ம நிறைய பொருள் சேர்ப்போம், தங்கம் அந்த மாதிரி நம்மளுக்கு தேவையான பொருட்களை வந்து நிறைய சேர்ப்போம். ஆனால் அது நம்மளுக்கு வந்து வீடே தங்காது. பணம் வந்தால் தேவையில்லாத செலவாயிடும். பொருள் வந்து வாங்கினோம் அப்படின்னா அது நான் அடமானம் போயிடும். அந்த மாதிரி இருக்கிறதுக்கு தான் ஒரு சொல்யூஷன் நான் இப்போ சொல்ல போகிறேன். நம்ம டெய்லி தினமும் ஏற்றக்கூடிய அந்த விளக்கில் வந்து ரெண்டே ரெண்டு கிராம்பு, அதுக்கப்புறம் ஒரே ஒரு கற்பூரம். அது பச்சை கற்பூரமாக இருக்கலாம், இல்லைன்னா சாதாரண கற்பூரமாகவும் இருக்கலாம். நம்ம தினமும் எப்படியும் விளக்கேற்றி வழிபடுறது வழக்கம்தான். அதில் வந்து இந்த ரெண்டு பொருட்களை மட்டும் நம்ம சேர்த்து தினமும் நம்ம வழிபடும் போது பணத்தை நம்மக்கிட்டேயே தக்க வைக்கக்கூடிய அந்த வசியம் வந்து கிராம்புக்கு நிறையா இருக்குது. அது மாதிரி கற்பூர வாசனை வரும்போது மகாலட்சுமியோட அனுகிரகம் வந்து நம்மளுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அப்போது நம்மளுக்கு வரக்கூடிய பண வரவு அதிகரிக்கும், பணம் நம்மக்கிட்டேயே தங்கும், நம்ம வாங்கக்கூடிய பொருட்கள் வந்து பன்மடங்கு அதிகரிக்கும், நம்மக்கிட்ட இருந்து வெளியில் போகாது. இது வந்து நம்ம வீட்டில் மட்டும் இல்லை, நம்ம வியாபார ஸ்தலங்கள்லேயும் வச்சு வழிபடும் போது அந்த வியாபாரம் நல்ல விருத்தி அடையும். நீங்கள் தவறாமல் இதை செஞ்சு பாருங்கள். நான் செஞ்சு பலன் அடைஞ்சதுனால தான் இந்த வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்களும் செஞ்சு பலனடைங்க. நன்றி, வணக்கம்.